ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, அற்புதமான ஸ்தலம், எல்லோருக்கும் பரிச்சயமான ஸ்தலம், சாட்சாத் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் ஜீவனோடு பிருந்தாவனம் அமைந்திருக்கும் மந்த்ராலயம் மூல பிருந்தாவனத்திலிருந்து தான் பேசுகிறேன். பிருந்தாவனத்துக்கு பின்னாடி நம்ம சிலாரூப ராயரும் பாதம், வெள்ளி பாதமும் இருக்குது. இதை பற்றி தான் நான் வந்து என்ன மகிமை காட்டி இதெல்லாம் வந்தது அப்படிங்கிறத பறை பகிர்ந்து கொள்வேன்னு சொன்னேன். அதுபோல் இன்னைக்கு மந்த்ராலயத்திலிருந்து இந்த பதிவை வந்து பகிர்வது ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருக்குது. முதல்ல இந்த பாதம் சிலாரூபர் எப்படி யாரை கருவியாக்கி வந்தது எல்லாம் பார்த்துட்டு அதன் பிறகு இந்த மந்த்ராலயத்தில் நடந்த சில அற்புதமான விஷயங்களை பார்ப்போம். முதல்ல வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், குமரி மந்த்ராலயம் சகலப்பிரதாதா பஜனா மண்டலி குழு வந்து சகலப்பிரதாதா யாத்திரை மூலம் குருஸ்தோத்திர பாராயணத்தை உலகத்தில் உள்ள எல்லா பிருந்தாவன ஆலயங்களுக்கும் எடுத்து சென்றுட்டு இருக்கோம். ஏன்னா உலகம்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ சமீபத்தில் கூட சிங்கப்பூரில் ரெண்டு ராகவேந்திரர் ஆலயத்திற்கு சென்று அங்கேயும் பாராயணம் முடிச்சுட்டு வந்தோம். எல்லாருக்கும் தெரியும், பதிவுகள்லாம் பார்த்துருப்பேங்க. அப்படி நாங்கள் வந்து எல்லா பிருந்தாவன ஸ்தலங்கள்லையும் குருஸ்தோத்திர பாராயண யாத்திரை நடத்திட்டு வந்திருக்கும் பொழுது எண்பத்தி மூன்று பிருந்தாவனங்கள் நிறைவடைந்த நிலையில் அடுத்தது நூறை தொற்று விடும் எப்படி. ஏனென்றால் அடுத்த மாதம் ஜோலார்பேட்டை, காட்பாடி, ஆற்காடு அந்த பகுதிகளெல்லாம் ஒரு பத்து பிருந்தாவன ஸ்தலங்களுக்கு நாங்கள் போகிறோம் பாராயண யாத்திரை. அதெல்லாம் சேரும் பொழுது ஒரு தொண்ணூற்றி மூணு, அதுக்கப்புறம் நூறு பிருந்தாவனம் விரைவில் வந்துவிடும். நூறாவது பிருந்தாவனம் சாட்சாத் ஏழுமலையான் உட்கார்ந்திருக்கும் திருப்பதியின் அடிவாரத்தில் இருக்கும் ராகவேந்திர மடத்துக்கு தான் நாங்கள் போகிறோம் அப்படின்னு நாங்கள் டிசைட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த நூறு பிருந்தாவனம் முடிந்த பிறகு அடுத்தது என்ன செய்யலாம்? ராயருடைய புகழை உலகுக்கு அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வதற்கு என்ன செய்யலாம்? அவருடைய புகழை அவர் அனுமதியின்றி யாரும் பரப்ப முடியாது. ஆனாலும் அவர் தந்த பிச்சையினால், அவர் தந்த ஒரு ஆசையினால் இவ்வளவு சேவை செய்த எங்களுக்கு அடுத்த கட்டத்திற்கு என்ன செய்யலாம் என்று யோசிக்கவும் வைத்தார். அப்படி யோசிக்க வைத்ததிலே இந்த குருஸ்தோத்திர பாராயண யாத்திராவை வந்து இல்லந்தோறும் எடுத்து செல்லலாம். அதாவது ஒவ்வொரு வீடு வீடாக கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நம்ம நம்ம வச்சோம். அப்படின்னா நான் என்ன சொன்னேன்னா, நூறு பாராயண யாத்திரை, அதாவது பிருந்தாவனங்களுக்கு அதன் பிறகு கண்டினியூ ஆகுது ஆகட்டு, ஆனால் இல்லந்தோறும் போய் இன்னும் ராகவேந்திரரவே வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற முயற்சியை நாங்கள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ என்னுடைய மனதில் உதித்தது என்ன, ஒரு பாதம் செய்து வைப்போம். ஒரு பாதம் அந்த மாதிரி வச்சு பாதம் செய்து அந்த பாதத்தை ஒவ்வொரு வீட்டுக்கு கொண்டு போவோம். ஒரு ஒரு வீட்டுக்கு கொண்டு போய் அவங்களுடைய கரங்களால் இதற்கு அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்து அஷ்டோத்திரம் சொல்லி அதனுடன் குருஸ்தோத்திர பாராயணத்தையும் சொல்லி நைவேத்தியம் கொடுத்து ஆராத்தி எடுத்துட்டு திரும்ப வந்து ஆலயத்தில் வந்து வச்சிடலாம். அப்போ இது ஒரு நல்லா இருக்குமே, பாதம்லாம் போகும்போது ராயர் பாதம் என்னுடைய வீட்டில் படுது அப்படின்னு கூட பக்தாள் நினைக்கும் போது சந்தோஷமா இருக்குமே. இந்த கான்செப்டை நான் நினச்சேன். இதை நினச்சிக்கிட்டு என்னுடைய நண்பர் திருப்பூரில் வந்து பிரேம் என்பவர் இருக்கிறார். அவர்கிட்ட நான் பேசிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி நான் ஒரு பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னா உடனே அவர் வந்து என்ன சொன்னார்னா, சார் வெறும் பாதத்தை பண்ணாதீங்க, ஒரு சின்ன சிலாரூப ராயரையும் பண்ணிங்க, அந்த சிலாரூப ராயரோட ஒவ்வொரு வீட்டும் கொண்டு போங்க, இன்னும் அது நன்றாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்போ நல்லா இருக்குமே என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அப்போ சிலாரூப ராயர்னா எப்படி பண்ணணும் அதெல்லாம் ஒரு ஐடியா இல்லாமல் இருந்தது. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மாதிரி ஃபைபர் கண்டென்ட்டில் ஒரு ராகவேந்திர நிறைய இடத்துல சிலாரூபத்தில் பார்த்தேன், ரொம்ப தத்ரூபமாக இருந்தது. சரி, அப்போ அதை மாதிரி செய்யலாமே சொல்லிட்டு அவர்கிட்டே விசாரிக்க சொன்னேன். சரி விசாரித்து வைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாம் மனக்கோட்டையெல்லாம் கட்டியாச்சு. இதற்கிடையில் என்னென்னா, இந்த இல்லந்தோறும் குருஸ்தோத்திர பாராயண நிகழ்ச்சியை வந்து ஏற்கனவே நாங்கள் வந்து சில வீட்டில் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். இப்போ எங்கள் குமரி மந்திராலயத்தில் பார்த்தோன்னா சதீஷ் இருக்கிறார், எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து சுசீந்திரம் பக்கத்துலேயே ஒரு அலுவலகம் தொடங்கினார். அவர் வந்து கணபதி ஹோமம் எந்த பூஜையும் நடத்தலை. அண்ணா குரு ராகவேந்திர குருஸ்தோத்திரத்தை வந்து பாடுங்கண்ணா அப்படின்னாங்க. நாங்களும் அங்கே போய் கணபதிக்கெல்லாம் முறையாக செல் பூஜையெல்லாம் சொல்லிக்கிட்டு அப்புறம் குருஸ்தோத்திர பாராயணத்தை நாங்கள் பாராயணம் பண்ணோம். அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அப்போ இது நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னா இன்னொரு வீட்டில் போனோம், அவங்க கூப்பிட்டாங்க. ஏன் நாங்கள் வந்து ஒவ்வொரு ஊர் ஊராக ஆலயங்களுக்கு போகும்போது சில இடத்துல வந்து அந்த மக்கள் வந்து எங்கள் வீட்டிலேயே வந்து பாராயணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நாங்கள் சிங்கப்பூருக்கு போகும்போதும் சிங்கப்பூரில் ரெண்டு இல்லத்தில் வந்து நாங்கள் பாராயணம் பண்ணியிருந்தோம். அதை நான் வந்து குறிப்பிட்டிருந்தேன். ஸோ இப்படி அது தொடங்கிட்டு தான் இருந்தது. ஆனால் அதை முறையாக பண்ணணும், இப்படிலாம் பண்ணணுமே, இதுக்கு ஒரு செலவாகுமே, என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், யார் என்ன பண்ணுவாங்க, இப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது என்னுடைய நண்பர் சிவராஜ், அவர் கல்லூரியில் பிரின்சிபால் இருக்க, அவர் வீட்டுக்கு நாங்கள் எல்லாரும் போயிருக்கும்போது அங்கே குருஸ்தோத்திர பாராயணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பூஜை ரூமில் உட்காந்துருந்தோம். எதுவுமே கிடையாது, சிலா கிடையாது, பாதம் எதுவுமே கிடையாது. அப்போ நாங்கள் இந்த திட்டத்தை சொல்லிட்டு இருந்தோம், இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சரி சங்கல்பம் வைப்போம், ராகவேந்திரட்டே வைப்போம் சொல்லிட்டு அவங்க வீட்டில் தான் பூஜையில் உட்காந்துட்டு சங்கல்பம் பண்ணணும். சங்கல்பம் பண்ணி முடியும் பொழுது அவ்வளோ ஒரு ஆச்சரியம் நடந்தது. என்ன தெரியுமா? தொலைபேசியில் வந்து அழைப்பு வருது, ஒருத்தர் கூப்பிடுறாரு, எனக்கு குரு ராகவேந்திர சுவாமி குமரி மந்திராலயத்துக்கு கொஞ்சம் காணிக்க கொடுக்க வேண்டியிருக்குது, அவருடைய பங்கை கொடுக்கணும் அப்படின்னாரு. அவர் வேறு யாரும் இல்லை, என்னுடைய நண்பர் தான். அவர் வந்து என்ன சொன்னால், இப்படி சொன்ன உடனே நான் அந்த ஐடியாவை சொன்னேன், நாங்கள் இப்படி செய்யலான் இருக்கிறோம், அப்போ அந்த சிலாரூபம் செய்யணும், பாதம் செய்யணும், இதை அப்படியே குமரி மந்திராலயத்தில் வைக்க முடியாது, ஏன்னா கருவறையில் பிருந்தாவனம் இருக்குது, அங்கேயே ஒரு பாதம் இருக்குது. ஸோ வெளியே வந்து பக்தால் வந்து நெய் விளக்கெல்லாம் போட்டு அதை நெய் விளக்கு காட்டிட்டு அந்த மாதிரி வணங்கலாம் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டெல்லாம் செய்து வச்சுக்கிட்டு அதன் பிறகு எப்பொழுதெல்லாம் மக்கள் வந்து விரும்புகிறாங்களோ அப்போ அவங்க இல்லத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு பிளானை சொன்னேன். அவர் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிட்டாரு. நீங்கள் என்ன பண்ணாலும் பண்ணுங்க, எவ்வளோ ரூபா ஆனாலும் சொல்லுங்க, செய்திடலாம் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிக்கிட்டு தான் அதன் பிறகு திரு பிரேம் அவர்களிடம் சொல்லி சென்னையிலே கோடம்பாக்கம் என்ற இடத்துல ஒருத்தர் பண்ணுறாரு, அவர்கிட்ட சொல்லி பண்ணோம். உடனே செய்தும் கொடுத்தாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதன் பிறகு பாதம் பற்றி யோசிச்சோம். சரி சிலை செய்ய கொடுத்தாச்சு, பாதம் எப்படி வரணும், பாதத்தை யார்கிட்ட போய் கேட்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது ஒரு ஏகாதசி தினம், ஏகாதசி தினம் நான் குமரி மந்திராலயம் போகிறேன், ராகவேந்திரருக்கு ஆச்சார் பூஜை பண்ணிட்டு இருக்கிறார். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, திடீர்னு அந்த பாதத்தை, அதாவது இப்போ வந்து நீங்கள் குமரி மந்திராலயத்தில் ஒரு பாதம் இருக்குது, அந்த பாதம் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டு, அதாவது லேசாக இதாகிடுச்சு, கொஞ்சம் சரி பண்ணணுமே அப்படின்னு சொன்னார். அப்போ எனக்கு மனசில் ஏகாதசியாக சொல்கிறாருன்னு சொல்லிக்கிட்டு நான் ஏகாதசி அன்னைக்கு அங்கே உட்காந்து தியானம் பண்ணுறேன். குருஸ்தோத்திரத்தை மனசுக்குள்ளேயே பாராயணம் பண்ணி இந்த பாதத்தை யார்கிட்ட செய்ய சொல்லலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ எனக்கு ரெண்டு பேரும் ஞாபகம் வந்தது. ஒன்று வந்து குமரி மந்திராலயத்தில் ஏற்கனவே பாதம் செய்த ஒரு அன்பர் இருக்காங்க, அவர்கிட்ட சொல்லலாமா, இல்லைன்னா கவிராயர் சதீஷ் என்று சென்னையிலேருந்து எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம குமரி மந்திராலயம் கும்பாபிஷேகத்துக்கு சுவாமிகளோட கரங்களால் அவருக்கு வந்து கவிராயர் பட்டம்லாம் கொடுத்தோம், எல்லோருக்கும் தெரியும். அந்த சதீஷ் என்ன செய்வார்னா, ஆலயங்களுக்கெல்லாம் வந்து பாதம் செய்து கொடுப்பார் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ உடனே அவர்கிட்ட சொல்லுவோம், அவர் ஏதாவது ஒரு ச ஆசாரிட்ட ஏதாவது சொல்லி பாதம் செய்யட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் நான் வந்து என்ன நினச்சேன்னா அவரை கூப்பிட்டேன். அதாவது ஏகாதசி அன்னை குருஸ்தோத்திரம் முடிஞ்சு அவரை கூப்பிட்டேன். அவர் உடனே எடுத்தார், அண்ணா சொல்லுங்க அண்ணா அப்படின்னாரு. இல்லை எனக்கு ஒரு பாதம் செய்யணும், உங்களோட பாதம் கொஞ்சம் இதாக இருக்குது, அதனால் புதுசு செய்து வச்சுட்டு பழசை ரிப்பேர் பண்ணி வைக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன்னொன்னே, சரி நானே பண்ணி தரேன்னா. அப்போ நான் சொன்னேன் எவ்வளோ ஆகும் சொல்லிடுங்க, நான் ஜிபேல பணம் அனுப்பிடுறேன் அப்படின்னேன். அவர் நான் கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் வந்து அந்த அவர் செய்யக்கூடியவர்கிட்ட பேசியிருக்கிறாரு. பேசிட்டு திரும்ப அழைச்சார். அழைச்சிட்டு சொல்லுங்கண்ணா என்ன ரெடி ஆகிட்டேனா, ரெடி ஆயிரும்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாதத்தை நான் இலவசமாகவே தாரேன், ஏன்னா எனக்கு வந்து ராகவேந்திர ஆலயத்துக்கு பாதம் செய்து கொடுக்கணும், அது ரொம்ப நாளாக நான் பாதம் செய்ய முடியலையே, ஏதாவது ஒரு ஆலயத்தை காட்டக்கூடாதான்னு சதீஷ் வந்து ராகவேந்திர சுவாமிகிட்ட ஏங்கிட்டு இருக்கும் பொழுது நான் அழைத்தேன் என்று சொல்லுகிறார். நினச்சி பாருங்க, நாம் திட்டம் போட்ட இடம் ஒன்று, செயல்படுத்துகிற இடம் ஒன்று, செயல்படுத்தக்கூடிய நபர் சொல்லுவோம் இல்லையா, அவர் இன்னொன்று. எதுவுமே நம்ம யோசிக்காத நிலையில் அத்தனை நடத்தியது தான் இந்த பாதம் வந்த கதை. அவர் மரத்தால் செய்து தந்துட்டார் தேக்கில், இதற்கு ஒரு வெள்ளி பூசணமே. அப்போ எனக்கு என்னன்னா, அந்த பழைய பாதம் இருக்கு இல்லையா குமரி மந்திராலயத்தில், அந்த குமரி மந்திராலயத்தில் உள்ள பாதத்தை வெளியே குருஸ்தோத்திர பாராயணத்துக்கு எடுத்து போகலாம். ஏன்னா அது ஒன்பது வருஷமாக அந்த பூஜையில் இருந்திருக்குது. புது பாதத்தை வேணா உள்ளே வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன். ஒரு ஐநூறு கிராம் வெள்ளி வேணும்னு ஒரு ஆஞ்சநேய ஜெயந்தியில் சொன்னேன். அதையும் தாண்டிய வெள்ளி வந்தது. இப்போது அருமையான பாதமும் ரெடி ஆயிற்று. ஸோ அற்புதமாக இந்த ஸ்ரீ ராகவேந்திரர் சிலாரூபமும் இந்த வெள்ளி பாதமும் குருஸ்தோத்திர பாராயணத்துக்காக ரெடியானது. உடனே நாங்கள் இதுக்கு வந்து ஒரு சங்கம் மாதிரி அமைச்சோம் குமரி மந்திராலயத்தில், குரு ராகவேந்திர சுவாமி குருபாத சேவா சங்கம் குமரி மந்திராலயம். இப்போ வந்து ஏதாவது இல்லத்துக்கு கூப்பிட்டுட்டு போனான்னா இந்த பாதத்தை சுவாமியை கொண்டு போய் இந்த பாதத்தில் வந்து அபிஷேகம் பண்ணலாம், எல்லாம் அஷ்டோத்திரம் அர்ச்சனை எல்லாமே பண்ணலாம். ஏன்னா எல்லாருமே ஆலயங்களில் பிருந்தாவனத்தில் செய்ய முடியாது. ஏன்னா அவருக்கு வந்து மடி ஆச்சார சுத்தம்லாம் வேணும். ஸோ நம்ம இல்லந்தோறும், அதாவது பிரகலாதர் உற்சவர் மூலவர் சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி இல்லந்தோறும் செல்லக்கூடிய அந்த ராகவேந்திரருக்கும் இந்த பாதத்துக்கும் பக்தாள் கரங்களால் எல்லாம் செய்யலாம். இன்னும் ராகவேந்திரருடைய மகிமைகளெல்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த திட்டத்தை சொல்லும் பொழுது எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்து உடனே அப்போ நான் சொன்னேன் எல்லாம் ரெடி ஆகிட்டு அப்போ இதை என்னைக்கு வந்து குமரி மந்திராலயத்தில் வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு அந்த வருஷம் எனக்கு ஞாபகம் வந்தது. அந்த வருஷத்துல தான் குமரி மந்திராலயத்தில் பூமி பூஜை போட்டாங்க. சாட்சாத் பன்னெண்டு வருஷம் ஆச்சு இந்த பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போ அந்த பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த சுவாமிகளையும் வச்சு பாதத்தையும் வச்சு பதினஞ்சு மாத்வர்களை கூப்பிட்டு அங்கே பூஜை யாகம் லட்சார்ச்சனை எல்லாம் நடத்தலாம். அதன் பிறகு சுவாமியை ஒவ்வொரு இடத்துக்கு கூட்டு போகலாம். ஒரே தேதியாக இருக்குது பாருங்க, பன்னிரெண்டு ரெண்டு பன்னெண்டு பன்னிரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு அப்படின்னு நினச்சோன்னா எல்லாத்துக்கும் குஷி ஆகிட்டு எங்கள் ட்ரஸ்டி கோபிநாதனுக்கும் ரொம்ப குஷி ஆகிடுச்சு. உடனே பார்க்கும் பொழுது அதில் ஒரு சின்ன திருத்தம் வந்துட்டு கொஞ்சம் வருத்தம் வந்துட்டு என்னென்னா, பூமி பூஜை போட்ட நாள் வந்து பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு இல்லை, ரெண்டு ரெண்டு பன்னெண்டு. அடடா, ரெண்டு ரெண்டு பன்னெண்டுனா நாங்கள் ரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு தான் யோசிக்கிறோம். அப்போ எதுவுமே செய்ய முடியாது. சரி, ஒரே தேதியில் வந்து நிமித்தமாக இருக்குமேனு சந்தோஷம் ஒரு செகண்டில் கலைஞ்சு போச்சு. பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பூஜையை வைக்கலாம் அப்படின்னு சொன்னோம். அவங்களும் முதல்ல சரின்னு சொன்னவங்க அவங்களுடைய டைம் டேபிளை பார்த்தாங்க. பார்த்துக்கிட்டு இல்லைண்ணா நாங்கள் வெளியூரில் பூஜை இருக்குது, நீங்கள் இருபத்தஞ்சாம் தேதி வைங்க அப்படின்னாங்க. இன்றைக்கி தேதி வந்து பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மந்திராலயத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து அந்த பூஜை, அதாவது பன்னிரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பூஜை நடத்துவோம்ல, பூமி பூஜை போட்டது, அதை நடத்தலாம்னு சொன்னாங்க. அப்போ அவங்களுடைய கரங்களால் அந்த பாதங்கள் சுவாமிக்கு எல்லாத்துக்குமே பூஜை நடத்தி அதன் பிறகு இல்லந்தோறும் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். அதன் பிறகு தான் யோசித்தேன், இந்த இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேதி கூட அழகான ஒரு தேதியுடன் ஒத்து போனது. என்ன தெரியுமா? நீங்கள் குமரி மந்திராலயம் அந்த you ASRAMAM GURURAJAR YouTube சேனலில் பார்த்தா தெரியும். குமரி மந்திராலயம் பூமி பூஜை போட்டது ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. அங்கே சிலாரூப ராயம், இந்த சிலாரூப ராயரை மட்டும், அதாவது பிருந்தாவனம் முதல்ல வரல, சிலாரூப ராயரை மட்டும் அங்கே பிரதிஷ்டை பண்ணது வந்து இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. அதாவது ராகவேந்திர சுவாமியோட அவதார தினத்துல சிலாரூபத்தில் வந்து உட்கார்ந்தாரு. இப்போ பார்த்தான்னா அவதார தினம் வரவில்லை, ஆனால் இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதே தேதியில பூஜைகள் குமரி மந்திராலயத்தில் நடக்குது. உண்மையில ரொம்ப சந்தோஷமாயிட்டு சரின்னு சொல்லிட்டு நாங்கள் பக்தர்கள் குழு எல்லாரும் ஒரு பத்து பேர் வந்திருந்தோம். எங்களுக்கு தலைமையாட்டு திவார மாமா முதல் நாளே இங்கே வந்துட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து இங்கே வந்து இன்னைக்கு மந்திராலயத்துக்கு வந்திருந்தோம். வந்த உடனே என்ன செய்யணும், யாரையும் தெரியாது நமக்கு, நமக்கு ராகவேந்திர மட்டும் தானே தெரியும். என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு பாதத்தையும் எடுத்து சுவாமியையும் எடுத்தேன். இந்த பூலாம் முதல்ல வாங்கலை, என்ன செய்யணும் எது செய்யணும் தெரியாது. நேராக எப்போதுமே மாஞ்சாலம்மா தரிசனம், ராயரே மாஞ்சாலம்மையை தரிசிச்சுட்டு தான் அங்கே உட்காந்துருந்தார் பிருந்தாவனத்தில் இல்லையா? அதனால நேராக செலாரூப ராயர் எடுத்துட்டு மாஞ்சாலம்மா சன்னிதானத்துக்கு கொண்டு போனோம். சன்னிதானத்தில் அந்த ஆச்சார் இருந்தாங்க, சுவாமி படியில் வச்சு தாங்க அப்படின்னு சொன்னோன்னா அவங்க நேராக மாஞ்சாலம்மா சன்னதியில் படியில் வச்சிருந்தாங்க. ஏன்னா உள்ள எல்லாருமே மடியில் இருந்தாங்க, அபிஷேகம் நடந்திருக்கனால யாரும் தொட முடியாது. வெளியே உள்ள ஆச்சார் வந்து அதை எடுத்து வச்சாங்க. வச்சுக்கிட்டு ஒரு ஆராத்தி எடுக்க சொன்னாங்க. நாங்களும் ஆராத்தி எடுத்தோம், ரொம்ப சந்தோஷமா இருந்து. உடனே அந்த மாஞ்சாலம்மா சன்னிதானத்தில் ஒரு மாலை எடுத்து, இந்த மாலை இருக்குது, இந்த மாலை எடுத்து ராகவேந்திர கழுத்தில் போட்டு எடுத்துகிட்டு போங்க அப்படின்னாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதாவது இங்கே மந்திராலயத்தில் ராகவேந்திர சுவாமி ஜீவனோடு பிருந்தாவன பிரவேசம் அடையும் போது சாட்சாத் மாஞ்சாலி தேவியை ஆசீர்வாதம் கொடுத்த பிறகுதான் இங்கே வந்து உட்கார்ந்தாரு. இது உலகத்தில் எல்லாருக்கும் தெரியும். அப்படி இந்த சிலாரூப ராயர் கூட ஒவ்வொரு வீடாக போவதற்கு முன்பு நான் ஆசி செய்கிறேன் என்று மாஞ்சாலியம்மையே வந்து இந்த மலரை கொடுத்து அனுப்பியிருக்கிறார் என்றால் உண்மையிலே இது ஒரு மகிழ்ச்சியின் ஆரம்பமான இருந்தது இந்த மந்திராலயத்திலே. அதன் பிறகு இங்கே வந்தோம். குருஸ்தோத்திர பாராயணத்தை மூன்று முறை சொல்லி பிருந்தாவனம் ஆஞ்சநேயர் சன்னிதானத்துக்கு முன்னாடி வச்சோம். அங்கே ஒரு ஆராத்தி எடுத்தோம். பிருந்தாவனத்துக்குள்ளே போக முடியாது, ஆனால் அங்கே பூஜைகள்லாம் நடந்துட்டு இருந்த அபிஷேகம் எல்லா இடத்துலையும் சுற்றிக்கிட்டு பீடாதிபதிக்காக வெயிட் பண்ணியிருந்தோம். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, இப்போ மூலராமர் பூஜை நடக்க போது நீங்கள் உள்ளே போங்கன்னு சொன்னாங்க. சாட்சாத் சுவாமியை எடுத்து அந்த மூலராமர் பூஜை நடக்கக்கூடிய முன் வரிசையில் ராகவேந்திரா உட்காந்துருக்காரு. அப்பவுமே பீடாதிபதி என்ன பார்த்துட்டாரு, சுவாமியும் பார்த்துட்டாரு. அவர் ஒரு சின்ன புஞ்சிரிப்பு, ஏன்னா அவர் பூஜையில் இருந்தார். புஞ்சிரிப்பு பார்த்து பண்ணிக்கிட்டு அவர் பூஜை நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அங்கே வச்சுட்டு முழுவதுமாக இன்னைக்கு அயோத்தியில் ராமர் பிரதிஷ்டை நடந்தாச்சு. இன்னைக்கு ராகவேந்திர சுவாமி சாட்சாத் நம்ம அதாவது அவர் உள்ள பிருந்தாவனத்துலேருந்து மூலராமர்லாம் பண்ணுறாரு. ஆனால் இன்னைக்கு லைவ்ல நமக்கு இவர் மூலமாக பார்க்குற மாதிரி ஒரு உணர்வு இருந்தது. அவர் முன்னாடி உட்கார அங்கே மூலராமர் பூஜை, இப்போல்லாம் இதை நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கலாம். மூலராமர் பூஜை நடத்த எல்லா பக்தர்களும் பின்னாடி உட்கார, அதாவது மூலராமரை ராகவேந்திரர் தரிசிக்கிறார், ராகவேந்திரர் பின்னாடி பக்தர்கள் உட்காருவது போல ஒரு உணர்வு எல்லோருக்கும் இருந்தது என்று உண்மையிலே மகிழ்ச்சியாக இருந்தது. நிகழ்ச்சி முடிந்த உடனே நாங்கள் வெயிட் பண்ணோம். சுவாமி வந்து அஸ்தோதம்லாம் கொடுத்து ஆராத்திலாம் எடுத்தாங்க. ஆராத்திலாம் எடுத்து முடிஞ்ச பிறகு என்ன ஆச்சுன்னா, சுவாமியை பார்க்கணும்னு சொன்னோன்னா எங்களை முத முதல்ல அந்த வாசல் கதவெல்லாம் நிறுத்தி வச்சுட்டாங்க. நீங்கள் முதல்ல போங்கன்னு. உள்ளே போன உடனே தான் எனக்கு ஆனந்தம். உண்மையில இந்த வீடியோ பாருங்க, அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அவ்வளவு சுவாமி வந்து ரொம்ப விசாரிச்சாரு. இந்த சுவாமியெல்லாம் பார்த்துட்டு எவ்வளோ அழகா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த பாதத்தை பார்த்து சொன்னாங்க, நீங்க சுவாமியோட புகழை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும், ஒவ்வொரு இடத்துக்குமே நீங்க ராகவேந்திரரை போய் சேர்க்கணும் அப்படின்னு அவர் வந்து அவருடைய உதட்டால உள்ளத்தால வாயால உச்சரித்த வார்த்தைகள் எங்களுக்கு வந்து அப்படியே மாலையா கோர்த்து போட்டது போல் இருந்தது. ஏன்னா பீடாதிபதியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் சாட்சாத் ராகவேந்திர சுவாமி அனுகிரகம் இல்லாமல் நடக்காதுங்க. அந்த இடத்துல நான் யாருன்னு பீடாதிபதிக்கு அவ்வளோ தெரியாது. நாங்கள் என்ன எங்களை அறிமுகப்படுத்திட்டோம், குமரி மந்திராலய ஃபோட்டோலாம் காட்டிட்டு. இருந்தாலும் நம்ம பீடாதிபதி அவ்வளோ ரொம்ப நெருங்கி இருந்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது பீடாதிபதி சொல்லுவார், ராகவேந்திர சுவாமியை உலகம் ஃபுல்லாக நீங்கள் காமிக்கணும், இந்த யாத்திரை குருஸ்தோத்திர யாத்திரை இதெல்லாம் நீங்கள் க நிறைய செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். சுவாமிகிட்ட சொன்னால், சுவாமி உங்களுக்கு கூட இருந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு. ஏற்கனவே போன பதிவில் என்னுடைய கனவுல சுபதேந்திர தீர்த்தர் சுவாமி வந்து என்னை அணைத்து விட்டு ஒரு செல்ஃபி ஃபோட்டோ எடுக்கணும்னு கேட்ட மாதிரி இன்னைக்கு நான் அதை ஓப்பனாகவே கேட்டுட்டேன். நல்லா எடுங்கன்னு சொல்லிக்கிட்டு யார் எடுக்கிறாங்கன்னு கேட்டு அழகாக வீடியோ ஃபோட்டோலாம் எடுக்கிறதுக்கு அனுமதி தந்தாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் கேட்டாங்க, எங்கே செய்தீங்க, யார்கிட்ட செய்தீங்கன்னு எல்லாம் கேட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்து அட்சதை எல்லாம் தந்துக்கிட்டு எங்கள் குழுவினர் எல்லாருக்கும் அவர் வந்து வஸ்திரம்லாம் போட்டு ஆசீர்வாதம் கொடுத்தாரு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை விட வேறு என்னங்க வேணும்? நம்ம எதுவுமே தெரியாது. நீ வந்து பிளைண்டாக அங்கே வந்தாலே ராகவேந்திரர் உனக்கு வழி காட்டுவாருங்க. அதுதான் நான் வந்து இருபத்தி ஒன்பது வருஷம் கிட்டத்தட்ட ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் ராகவேந்திரர் பின்னாடி வந்து எத்தனையோ சேவைகளை ராகவேந்திர அடியன் மூலமும் எங்களுடைய குழுவினர் மூலமும் செய்து வாங்கியிருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய சேவை. ஏன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் இந்த ராகவேந்திரன் பாதத்தையும் கொண்டு போய் அங்கே உட்கார்ந்து குருஸ்தோத்திரம் பண்ணிட்டு வீட்டிலேருந்து மறுபடியும் ஆலயத்துக்கு போயிடும். இப்படி எத்தனை வீடுகளை அவர் கருவியாக்கி வச்சிருக்கிறார், எத்தனை பக்தர்களை கருவியாக்கி வச்சிருக்கிறார் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த மந்திராலயத்திலிருந்து பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் மகான் ராகவேந்திரருடைய உச்சரிப்பு என்பதை சொல்லிக்கொண்டு இனி அடுத்த நாங்கள் பிச்சாலா போகிறோம், பஞ்சமிக்கு போகிறோம். அங்கெல்லாம் ராயரை வைத்து விட்டு அடுத்தது வெங்கடேச பெருமாள், அங்கே ராகவேந்திரர் பிரதிஷ்டை செய்த ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலயம் இருக்குது. அங்கேயும் ராகவேந்திரர் வச்சுக்கிட்டு அந்த ராகவேந்திரருடைய பாதம், அவருக்கு ஒரு இல்லம் இருக்குது, அங்கேயும் இந்த பாதத்தையும் ராயரம் கொண்டு வச்சுக்கிட்டு குமரி மந்திராலயத்தில் பூஜையில் இருக்கும். எப்போ இல்லம் தேடி போகலையோ அன்னைக்கு குமரி மந்திராலயத்தில் இருப்பார். பக்தாள் வந்து நீங்கள் வந்து நெய் விளக்கு காட்டி குருஸ்தோத்திர பாராயணம்லாம் சொல்லி குருவை மகிழ்ப்பதில் மட்டுமல்ல நாமும் மகிழ்வோம், நிறைய அருள் பெறுவோம். வாருங்கள், குரு ராகவேந்திரரை கெட்டியாக பிடியுங்கள், வாழ்க்கையில் பல இன்பங்களை அனுபவிங்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். குமரி மந்த்ராலய மணிகண்டன், தற்போது மந்த்ராலய கஷேத்திரத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.